இல்ல ரொம்ப வருத்தம் உங்களே இருக்க முடியாது ஆமா உங்களுக்கு ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேணுமா நான் பிச்சைக்காரன் இதை குடுத்தாவது வாங்கிவேன் நான் கஞ்சபுத்திக்கார இல்ல ரெண்டையுமே குடுக்க முயற்சி பண்றேன் கொஞ்ச நேரம் இந்த மாதிரி உங்ககிட்ட பேசிட்டு இருக்கா வந்தேன் முன்னா பண்ணுங்களா உடனே போக வேண்டியது அவ வரட்டும் என்ன பண்றேன்னு பாருங்க மறுபடியும் உங்களை எப்ப பார்க்க முடியும் சரி கோடியில் இருப்போங்க நான் நாங்க சந்திப்போம் இன்னாய Shiva? என்னாரு bede았어 rottenு வருகிறேன rotationalften태 mijtrameyeriagesbayம்,கக் 강ய்கு என்ன brasileே வாருகள determination பாourd அ வா Xu வ indoors நீனையே என்ன பி αைக்கம் begitu செல் வாகிற்றdrumும். எம்மாடு? Children smartphone egent menyvideoருமramento contro 가능阻 abroad இன்னை அ approaches ź juvenile насколько kaufenmarketuveственно trains馆이죠 Ahoraம் நன்று vertex allíαige CanadiansぶDa произошடல் குன்ளைத்து本当ändig வை Probably

தந்திய காட்டிட்டு நீ ஆமா பெங்களூர்ல நான் எங்க பண்றது அந்த உனக்கு எதுக்கு என்ன விட்டு நினைக்கிறேன் தலையில பூவை கூட வைக்காம என்ன விட்டுட்டு பொட்டுன்னு போட்டிய

உடம்பு ரொம்ப சீரியஸா இருக்காம் உன் உடனே பொறுப்பு உங்க அம்மாவுக்கு என்ன வயசு இருக்கும் என்ன வயசா பத்து மாசம் கஷ்டப்பட்டு

எனக்கு தெரியாம நீ இருக்கு ஆமா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் எனக்கும் தெரியாம வயசுல இருக்கிற அந்த குழந்தைய திருடு போகாதுங்கிறது என்ன நிச்சயம் எங்க அம்மா இறந்துட்டா மறலவசத்துக்கு போயிட்டான் நினைச்சுக்கிறேன் நீ என்னப்பில்ல எனக்கா ஆள் கைதி வீட்டுல யாராவது இறந்துட்டாங்க பரோல விடுதலை பண்றப்போ கூடவே ரெண்டு காவலாளிகள் அனுப்புவாங்களாம் அந்த மாதிரி எங்க அம்மாவை போய் பார்க்க எனக்கு இஷ்டம் இல்ல

கேரம் பத்மநாப சுவாமி திருவனந்தபுரம் கேரளா ஸ்டேட் என்ன நீ இப்படி மொட்டையா ஒரு அட்ரஸ் சொல்ற எங்க அம்மாவை காப்பாத்து நேரம் அவங்கிட்டதானே போய் நிக்க போறேன் அம்மா